ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு காட்டுக்கு வந்திருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடணும்னு தோணுச்சு, அதனால் வீடியோ போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேலே போயிருக்காங்க. இப்போ நானும் மேலே போக போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஆறு, மேலே நீர்வீழ்ச்சிலாம் இருக்குது, அருவியெல்லாம் இருக்குது. நான் மேலே போனால் காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாம் அருமையான ஒரு பிளேஸு, சூப்பரான இடம். மணி, நீ செம்மையாக ஜாலியாக இருக்கும் போது செம்ம என்ஜாய்மெண்ட்டு.
ஆ சொல்லுங்க. ஆமா, இன்னைக்கு வேற ஃபால்ஸ் இந்த மாதிரி ஃபால்ஸ்லாம் பயங்கரமா இருக்கு.
ஃபால்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும், எல்லாம் சூப்பராக இருக்குது. மரம் பாரு எவ்வளோ ஹைட் இருக்கு, எவ்வளோ லாங் இருக்கும் இங்கேருந்து ஃபால்ஸு.
ஏய் எல்லாரும் இங்க வாங்களேன், இங்க பாருங்க, இங்க இன்னொரு இருக்கு, இங்க வாங்களேன், இங்க பாருங்களேன்.
என்ன மணி? ஏய் ஏய் போட்டுரு மணி.
ஏதோ இல்லப்பா, இது இறந்து போன மண்டோடு தான்.
ஏய் மண்டோன், இது என்ன மண்டோட இருக்கும்?
தெரியலையே. இங்க பாரு, மனித மண்டோட மாதிரி இருக்கு.
பொம்பளையா ஆம்பளையா? மனித மண்டோட இல்லை மணி, ரொம்ப சின்னதா இருக்கு. மணி மனித மண்டோட பெருசா இருக்கும்.
மனிதன்னா பெருசா இருக்கு, அது மாதிரி சேமா சின்னதா இருக்கு. இங்க பாரு, இந்த கண்ணு, அந்த வாய் எல்லாமே இருக்கு. இங்க பாரு, பல்லு இருக்குது, எல்லாமே அப்படியே இருக்கு. மனித மண்டவோடு மாதிரியே இருக்கு. இது எதோ எதோ எது எது எதனுடையதா இருக்குன்னே தெரியல.
ஆமா மணி, தொடலாம்ல? எல்லாம்
ஆ தொடலாம், ஒன்றும் ஆகாது.
ஆ பல்லெல்லாம் சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்குப்பா. ரொம்ப அந்த காலத்துல இருந்தே இருந்திருக்கும் போல இருக்கு.
இது எனக்கு தெரிஞ்சு இது குரங்கோட ம மண்டோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கும். ஏன்னா
பட் இதெல்லாம் எப்படி இறந்து போய் செத்து இருக்கும்?
இதை வயசாகி செத்துருக்கலாம், இல்லை குரங்குக்குள்ள சண்டை வந்து எதனா செத்துருக்கலாம், இல்லை எதனா வேட்டையாடி இருக்கலாம்.
அப்படி இதெல்லாம் ஆ இப்போ வந்து நமக்கு நம்ம தண்ணி நீர்வீழ்ச்சியெல்லாம் தண்ணி வந்துட்டு இருக்கு. அப்போல்லாம் மழை இல்லாமல் இருந்தது, அந்த வறட்சினால செத்து போயிருக்கலாம்ல.
ஆ ஆமா, வறட்சி வறட்சியால கூட வறட்சியால செத்து போயிருக்கலாம்.
ம்
மழை டைமு ரொம்ப மழை தாங்க முடியாம செத்து போயிருக்கலாம்.
சூப்பராக பார்க்குறதே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பட் இருந்தாலும் இறந்து போயிருக்கு, அதை நினச்சா கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
ம் ஆ ஆமா
எல்லாம் உணவு இல்லாமல் தான் இறந்துருக்கு.
ஆமா. ஏன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்திருக்குன்னா அது கண்டிப்பாக உணவு இல்லாமல் தான் இருந்திருக்கணும். இல்லை ஏன்னா அடிபட்டுறதுலாம் இருந்திருக்கணும்.
ம்
ரொம்ப ரொம்ப பழசாக இருக்குது. எல்லாமே வந்துருச்சு. இந்த கரெக்டாக அந்த மண்டை ஓடு மட்டும் கரெக்டாக இருக்குது. மற்ற ஓடு எதுனா இருக்கா? மற்ற எலும்புகள் எதுனா?
இல்லை, இந்த இடத்துல பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். தேடு என்ன தேடு.
எதுவுமே இல்லையே இங்கே.
சரி, இப்போ இது இது என்ன பண்ணலாம்?
எதுவுமே இல்லை. சரி,
எடுத்துகிட்டு போயிடலாமா இல்லை இங்கே வச்சிடலாமா?
இதே வச்சுட்டு போயிடலாம்.
சரி, அப்படியே பார்ப்போம்.
இதே வச்சுட்டு நம்ம வேலைக்கு ஃபால்ஸுக்கு போகலாம்.
சரி, ஓகே, வாங்க போகலாம்.
ஓகே.
வா,
என்னடா இங்கே வேறு ஆள் அங்கே வேறு ஆள் இருக்காங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க.
Check the mic and make sure it sound right, boy.
இன்றைக்கி வந்து என்னால் Video எடுக்க முடியல, மொபைலில் சார்ஜ் இல்லாததுனால நாங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணி வச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு தடவை போயிருந்தோம், அது மழை சீசனில் சூப்பராக இருந்தது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய நீர்வீழ்ச்சி. இங்கேருந்து தான் தண்ணி நிறைய வந்துட்டுருக்கு. இது வந்து மழை சீசன், மழை அதிகமாக வர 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 தண்ணி வரத்தும் அதிகமாகிடுச்சு. எங்களால் அந்த இடத்துல நிற்க கூட முடியல, அவ்வளோ தண்ணி. ஃபுல்லாக கால்லாம் வர கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ் ஆனால் கால் வழுக்கி கீழே விழுற கண்டிஷன் தான். கரெக்டான நாங்கள் ஒரு பொசிஷனில் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தோம். பட் அதனால் நாங்கள் கீழே விழலை. பார்க்கும்போதே தெரியும், ஒரு ஆள் கை பிடிச்சி தான் நாங்கள் எல்லாருமே வெளியே போக வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சியும் நல்லாயிருக்கு. இது போல் ஒரு ரெண்டு மூணு இடம் நல்லாயிருக்கு இந்த எங்கள் காட்டில். நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மழை, ஒரு ஒன் வீக் ஃபுல்லாகவே மழை நிற்காம பேஞ்சிட்டு இருந்துச்சு. பட் ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் லைட்டாக மழை விட்ட மாதிரி இருந்தது. அதனால் நாங்கள் காட்டுக்கு போகலான்னா பிளான் பண்ணோம். காட்டுக்கு போயிட்டோம். அப்போல்லாம் மழை இல்லை. போகும்போது கரெக்டாக கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது சரியான மழை வந்துடுச்சு. அப்படியே மழையிலே நனைஞ்சிட்டு மழையிலே நனைஞ்சிட்டு அப்படியே ஜாலியாக ஃபால்ஸை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொடையை பிடிச்சிட்டு தான் வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ மழை தூறிட்டுருக்கு. அந்த வீடியோவில் சரியாக தெரியல, அது மழை லைட் லைட்டாக தூறிட்டுருக்கு. திருப்பி பாருங்கள் அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸும் ஒருத்தன் ஃப்ரெண்டு ஒருத்தன் மட்டும்தான் குளிக்கிறான். பஸ் மீதி பசங்களாம் பேக்கில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபால்ஸு அருமையான ஃபால்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில். இது எங்கள் ஊர் ஃபால்ஸு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது போல் ஃபால்ஸ் எல்லாம் உங்கள் ஊர்லேயும் இருந்தால் நீங்கள் எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லேயும் இதை விட அருமையான அழகான ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் எனக்கும் தெரியும். இந்த ஃபால்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கண்டிப்பாக அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு உங்களுக்கு இந்த ஃபால்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நம்ப முடியும். அப்படியே கீழே கமெண்ட்டும் பண்ணுங்கள். காட்டுக்கு அழகு என்னென்னா ஃபால்ஸ் தாங்க. ஒரு அருவி, அழகான அருவி இருந்தால் போதும், ஃபோட்டோ ஷூட்டு வீடியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளை நாமே அழகுபடுத்திக்கலாம். நமக்கு பெருமையாகவும் இருக்கும், நம்ம ஊரில் இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் கேட்குறேன், நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஊரில் ஃபால்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வேறு இடம், நான் ஃபஸ்ட்டில் காமிச்ச இடம் வேறு, இந்த இடம் வேறு. நாங்கள் குளிச்சிட்ருக்கோம், உங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும், அருமையான ஃபால்ஸு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தண்ணி வெள்ளை கலரில் வந்துட்டுருக்கு. ஏன்னா இது வந்து நாங்கள் வந்தோடனே வீடியோ எடுத்தோம், மழை வர்றதுக்கு முன்னாடியே. இது வந்து நான் ஃபஸ்ட்டில் தான் காட்டியிருக்கணும், இந்த வீடியோ நான் பேக்கில் போட்டு காட்டிட்டேன். இப்போ வந்து மழை வரல, மழை வந்தப்போ தண்ணி வேறு கலர் மாறி இருக்கும். நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கும்போது தெரியும், இதுக்கு முன்னாடி காட்டினேன் ஒரு ஃபால்ஸு, அந்த ஃபால்ஸை பார்க்கும்போது தெரியும். இது வந்து மழை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த இடத்துல நாங்கள் குளிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு சரியான மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அந்த டைமில் எங்களால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தண்ணி வேறு ஓவராக அதிகமாக வந்துச்சு. இந்த கரையை விட்டு அடுத்த கரையை கடக்கணும். இந்த இடத்துல தண்ணி அதிகமாக வந்துச்சுன்னா அடுத்த கரையை எங்களால் கடக்க முடியாது. அதனால் நாங்கள் பசங்கள்லாம் குளிக்கிறத விட்டு வேக வேகமாக அடுத்த கரைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த கரைக்கு போயிட்டோம். ஆனால் எப்படியாவது தப்பிச்சு தண்ணி வந்து பாதி குதிச்சிட்ருக்கு. அந்த இடத்துல தண்ணி ஓவராக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. சரியான தண்ணி. இப்போது இப்போ இருக்கிறத விட அதிகமான தண்ணி வந்துடுச்சு. அப்போது நாங்கள் எப்படியோ அந்த வெள்ளத்துலேருந்து தப்பிச்சு அடுத்த கரைக்கு போயிட்டோம். அடுத்து நாங்கள் போயிட்டு கீழே இறங்கினோம். இதுதான் எங்களுடைய பெரிய ஃபால்ஸு. இது வந்து மழை வந்த பிறகு நான் சொன்னேன்ல இப்போது மழை அதிகமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எடுத்த வீடியோ. கீழே இறங்கினோம். அப்போ தான் கீழே இருக்க இந்த ஃபால்ஸு. இது கொஞ்சம் உயரமான ஃபால்ஸ் தான். சூப்பராக இருக்கும் அந்த ஃபால்ஸு. பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஹைட்லேருந்து கொஞ்சம் தண்ணி குதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது சொல்லி உங்கள் ஃபால்ஸு உங்கள் ஊரில் இருக்க ஃபால்ஸை விட அது பெருசானு எனக்கு தெரியல. பட் எங்கள் ஊரில் இது பெருசு தான். சூப்பரான ஃபால்ஸு. தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க. ஆனால் சரியான தண்ணி. மழை மழை வந்து விடாமல் பெஞ்சிட்டே இருந்தது. வீடியோ எப்படி தெரியுது பாருங்கள். இப்போ கூட தூறல் போட்டுட்டு தான் இருக்குது. இது போல் நாங்கள் இங்கே இருக்க ஃபால்ஸ் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு கடைசியாக நாங்கள் என்ன சொல்கிறது ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு கடைசியாக கீழே இறங்கினோம். கீழே நல்லா காட்டை விட்டு கீழே இறங்கிட்டு ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தோம். அப்போல்லாம் மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. காட்டை விட்டு கீழே இறங்கின உடனே மழை நின்றுச்சு. என்னடா இது மழை, நம்ம அப்போவே அங்கே இருந்தால் நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் சரியாக ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. காட்டில் நாங்கள் ஃபால்ஸுக்கிட்டே இருக்கும்போது மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால எங்களால் ஃபோட்டோ எடுக்க முடியல. கீழே போனோடனே எங்களுக்கு மழை நின்றுச்சு. அப்போ தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம், நம்ம தான் தப்பாக வந்துட்டோம், இந்த டைமுக்கு போயிருந்தால் நமக்கு கரெக்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொடை பிடிச்சி தான் ஃபோட்டோவே எடுக்கிறாங்க. ஃபுல்லாக மழை தான், செல்லில் நனைஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டில் ஃபால்ஸில் எடுத்த வீடியோலாம் என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது. வேறு வீடியோ எதுவும் இல்லை. இது வரைக்கும் எடுத்த வீடியோலாம் நான் இப்போ காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் எங்கன்னா போனால் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you நட்புகளே.